அதே மடப்புரம் கோவிலுக்கு உள்ளார கூட்டிட்டு போறதை பாக்குறாங்க பொதுமக்கள். அவனை ஒரு நாள் கழிச்சு கூட்டிட்டு போறதை பாக்குறாங்க. கூட்டிட்டு போனா ஐயோ அம்மான்னு உள்ள போனோன்னு அடிக்கிற சத்தம் கேக்குது. திரும்ப பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை தூக்கிட்டு வர்றாங்க கையில. நாங்க போகும்போதே அங்க கட்ட பஞ்சாயத்து நடக்குது. ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க, பெரிய பெரிய பிரமுகர்கள், கவுன்சிலர்ல இருந்து சேர்மன்ல இருந்து எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஒரு இப்ப கட்ட பஞ்சாயத்துனா என்ன பொருள்னா, ஹாலுக்குள்ளார உட்காந்து இந்த பிரச்சனையில வந்து என்ன பண்ணணும், நீங்க ராசி ஆயிடுங்க, உங்களுக்கு நாங்க பணம் வாங்கி கொடுத்துடுறோம்.
கட்ட பஞ்சாயத்துனா என்ன பொருள்? புரியல எனக்கு.
ஊர் மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறான். ஏன்னா அதுல அந்த ஊர்ல மூணாவது காவல்துறை கஸ்டோடியல் டெத்துன்னு அந்த மக்கள் சொல்றாங்க. இது மாதிரி மூணாவது சம்பவம்ப்பா, இன்னமும் விட்டா என்ன நடந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இவனை கடைசியா இறுதியா ajith வச்சு அடிச்ச இடம் பாத்தீங்கன்னா மடப்புரம் கோவில் HRNC டிபார்ட்மெண்டோட யூஓ ஆபீஸ்க்கு பின்புறம். நீங்க வந்து காவல்துறை உதவி ஒண்ணு வேணாம், மேஜிஸ்ட்ரேட் வர சொல்லுங்கன்னு தான் நம்ம சொன்னோம். நாங்க எல்லாருமே ஒதுங்கி போயிடுறோம், மேஜிஸ்ட்ரேட்டை வர சொல்லுங்க. அப்போ முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினர் வந்து காவல்துறை ஆட்களாவே மாறிட்டாங்கங்க. இது எந்த வகையில நியாயம்? இது ஒரு இந்த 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 நிகழ்வு வெளியில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாத்தான்குளம் எப்படி அஇஅதிமுகவுக்கு ஒரு பிரச்சனை ஒரு இஷ்யூவா இருந்துச்சோ அது மாதிரி இது ஒரு கஸ்டோடி. இது வரைக்கும் இந்த ஆண்டுல இவர்கள் ஆட்சிக்கு வந்து 30க்கும் மேற்பட்ட காவல்துறை மரணங்கள் நடந்திருக்கதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது வந்து நாளைக்கு ட்ரையல்லையோ மத்ததுலயோ இவன் வந்து அடிச்சு சாகல, வேற ஒரு காரணத்துல செத்துட்டான்றது கொண்டு போறதுக்கு நீண்ட நாள் ப்ராசஸ்ல அது நடக்கும். அதுக்காக தான் அவங்கள இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க வந்து இதை வீக்கன் பண்ண முடியுமோ இந்த வழக்கை, அதை வீக்கன் பண்றாங்க.
ஓகே.
அப்ப இது மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நடந்த 30 வழக்குகள்லயுமே நடந்திருக்கு. நீங்க வந்து எஃப்ஐஆர் போட்டு அவனை நீ வந்து ரிமாண்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? பண்ணல, வெளியில விட்டுட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எஃப்ஐஆர் போடலைன்னு போதே அவன் ஒரு நிரபராதின்னு தானே அர்த்தம். நிரபராதிய எதற்காக ஸ்பெஷல் டீம் வந்து நகையை செக்யூர் பண்ண வெளியில கூட்டிட்டு போகணும்? அப்ப இப்ப என்ன சொல்ல வரீங்க? அப்போ அவங்க கொலை பண்ணலைன்னு சொல்ல வரீங்க. அப்ப திமுக என்ன சொல்ல வருது? இதுல கொலையே நடக்கல, இதுல வந்து கஸ்டோடியல் டெத்தே இல்ல, அவன் செத்து போனது வேற இது. அப்ப எதிர்நிலையில தானே இருக்கான் திமுக.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் கார்த்திக் ராஜா, வழக்கறிஞர், நாம் தமிழர் கட்சியிலிருந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு கார்த்திக் ராஜா.
வணக்கம், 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 வணக்கம்ண்ணே. வணக்கம் பிரதர்.
இப்போ நீங்க அண்மையில நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த sivagangai மாவட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த காவல் மரண படுகொலை, இந்த காவல் விசாரணை படுகொலைங்கிறத அதுக்கு பேரே சொல்றாங்க. நீதிமன்றம் வரைக்கும் இன்னைக்கு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். களத்துக்கு நேரடியாக சம்பவம் நடந்த சில மணி நேரங்கள் நீங்க போயிருக்கிறீங்க, நேரடியாக அந்த குடும்பத்தை போய் பார்த்திருக்கிறீங்க. அந்த களத்தில் நடந்த சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத, முதற்கட்டமா நடந்தது என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ண முடியுமா?
வணக்கம். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வுல ஒரு ajith குமாருங்கிற பையன் தான் இறந்தது. அந்த பையன் என்ன பண்றான்னா, அவன் வந்து திருப்புவனத்தை சேர்ந்த மடப்புரம் கோவில்ல வந்து ஒரு தனியார் ஒரு செக்யூரிட்டி வேலை பாதுகாவலரா வேலை பார்த்துட்டு இருக்கான் அந்த பையன். அந்த கோவில் வந்து பிரசித்தி பெற்ற கோவிலு. அந்த கோவிலுக்கு நெறைய பேர் வருவாங்க. தமிழ்நாடு முழுக்கவுமே ஆள் வருவாங்க. திருமங்கலத்தில இருந்து அங்க ஒரு ஃபேமிலி வந்து என்ன பண்றாங்கன்னா, சாமி கும்பிட வர்றாங்க. அவங்களுடைய கார பார்க் பண்றதுல இஷ்யூ வருது. அதனால அந்த பையன்ட்ட குடுத்து, "இந்த கார பார்க் பண்ணிருப்பா" அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையன் கார் ஓட்ட தெரியாதனால பக்கத்துல இருந்த பையன்ட்ட கூப்பிட்டு ஃப்ரெண்டுட்ட சொல்லி கார பார்க் பண்ணிடுறாங்க. பார்க் பண்ணிட்டு சாவிய குடுத்துடுறாங்க. 1 மணி நேரம் கழிச்சு அந்த ஃபேமிலி என்ன பண்றாங்கன்னா, காவல் நிலையத்துல போய் புகார் அளிக்கிறாங்க. என்ன புகார்னா, என்னுடைய 10 பவுன் செயின் இதுல கார்ல இருந்துச்சு காணாம். இந்த பையன் மேல தான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி புகார் அளிக்கிறாங்க. அந்த புகார் குடுக்குறாங்க.
புகார் கொடுக்குறாங்க.
அந்த புகாரின் பேர்ல ajithkumar அப்புறம் அவரோட சேர்த்து ஒரு 3 பேர வந்து திருப்புவனம் காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, கூட்டிட்டு போறாங்க. சரிங்களா? அரெஸ்ட் கிடையாது. சட்டப்படி அவங்கள அரெஸ்ட் பண்ணல. அரெஸ்ட் பண்றதா இருந்தா அவங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், எல்லாம் பண்ணியிருக்கணும். கம்ப்ளைண்ட்ட ரிசீவ் பண்ணிட்டு இவங்கள அந்த புகாரின் பேர்ல அழைச்சிட்டு போறாங்க விசாரணைக்கு. இப்ப விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிட்டு கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, டிஎஸ்பி தலைமையிலான ஸ்பெஷல் டீம்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. காவல் நிலையத்திலிருந்து அந்த ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்கன்னா, அழைச்சிட்டு போறாங்க திரும்ப அவங்க விசாரணைக்கு வெளியில. வெளியில அழைச்சிட்டு போனவங்க வெளியில அழைச்சிட்டு போறாங்க. ஒரு அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, 28ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அடுத்த நாள் என்ன ஆகுது, விசாரணை அவன் உள்ள அழைச்சிட்டு போன அடுத்த நாள் அதே மடப்புரம் கோவிலுக்கு உள்ளார கூட்டிட்டு போறதை பாக்குறாங்க பொதுமக்கள். அவனை ஒரு நாள் கழிச்சு கூட்டிட்டு போறதை பாக்குறாங்க. கூட்டிட்டு போனா ஐயோ அம்மான்னு உள்ள போனோன்னு அடிக்கிற சத்தம் கேக்குது. திரும்ப பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை தூக்கிட்டு வர்றாங்க கையில. தூக்கிட்டு வந்தோன்னே தான் தெரியுது இவன் ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு வீட்டுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் இறந்ததை சொல்லல. அதுக்கப்புறம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அட்மிட் பண்ணோன்னு அவன் இறந்துட்டான்னு சொன்னோன்னா, அதுக்கப்புறமா வீட்டுல சொன்னோன்னே காவல் நிலையத்துக்கு போறாங்க அவங்க பெற்றோர். பெற்றோர்னா அவங்க அம்மாவும் அவங்க தம்பியும் போறாங்க. இதுக்கு இடையில இந்த ஒன்றரை நாள் கேப்ல என்ன இடைவெளியில அவனை அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க.
ஓகே.
விசாரிக்கும் போது பார்த்தா பல கம்மாய்கள்ல பக்கத்துல இருக்க ஒவ்வொரு கம்மாய்க்கா நகை இங்க வச்சிருக்கியா, இங்க வச்சிருக்கியா அப்படின்னு கூட்டிட்டு போனதாகவும் அவனை ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காங்க. சித்திரவதை பண்ணி அடிச்சிருக்காங்க. அதுல ஒரு கட்டத்துக்கு மேல அவன் இறந்துடுறான்.
இதுதான் இதோட இந்த நிகழ்வு.
ஓகே. இந்த நிகழ்வு நடந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா பிரேத பரிசோதனைக்கெல்லாம் வந்து கொண்டு போறாங்க. அவங்க வீட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய முக்கியமான பொறுப்பாளர் வந்ததா செய்திகள் சொல்றாங்க. அப்படி விசாரணைக்கு அழைச்சிட்டு போகும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடி பொருத்திய கார்ல கூட்டு போனதா சொல்றாங்களே, அந்த சம்பவம் நடந்தது என்னங்க? எக்ஸாக்டா what has been happened?
அதாவது பிரதர், இப்ப நம்மெல்லாம் அதுல நம்ம சொல்றது என்னன்னா, அன்னைக்கு காலையிலேயே நம்ம போயிடுறோம். அவன் இறந்து புகார் தெரிவிக்கிற நேரத்திலேயே புகாரை வந்து கண்ணா பின்னான்னு எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுத்தோம்னா நம்ம நாம் தமிழர் கட்சியில இருந்து தோழர்கள் போய் அந்த புகாரை சரி பண்ணி ப்ராப்பரா புகார் கொடுத்துறாங்க. அடுத்த நாள் காலையில 28ஆம் தேதி 29 அன்னைக்கு காலையில என்ன பண்றாங்கன்னா, நேற்று காலையில நம்ம எல்லாருமே போயிடுறோம், அவங்க வீட்டுக்கு போயிடுறோம். போன பின்னாடி தான் தெரியுது, நாங்க போகும்போதே அங்க கட்ட பஞ்சாயத்து நடக்குது. ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க, பெரிய பெரிய பிரமுகர்கள், கவுன்சிலர்ல இருந்து சேர்மன்ல இருந்து எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஒரு இப்ப கட்ட பஞ்சாயத்துனா என்ன பொருள்னா, ஹாலுக்குள்ளார உட்காந்து இந்த பிரச்சனையில வந்து என்ன பண்ணணும், நீங்க ராசி ஆயிடுங்க, உங்களுக்கு நாங்க பணம் வாங்கி கொடுத்துட்றோம், பணம்னா நீங்க எப்படி அரசாங்கம் பணம் கொடுக்க போகுது, அந்த பணத்தை நாங்க இந்த காவலர்கள்ட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்றோம்.
கட்ட பஞ்சாயத்துனா என்ன பொருள் புரியல எனக்கு.
அரசு வேலையை வந்து சேகர் பாபு அவர்கள் உங்க பேசிட்டாரு, அவர் வந்து அறநிலையத்துறையிலேயே ஒரு வேலை போட்டு தரேன்னு சொல்லிட்டாரு, அது எல்லாத்துக்கும் நாங்க உத்தரவாதம் தர்றோம், இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்காதீங்க, பெருசாக்குனீங்கன்னா அது ஆளும் அரசாங்கத்துக்கு கெட்ட பேராயிரும். இதுதான் அவங்களோட பேச்சுவார்த்தை. மற்ற கட்சிகளை நம்பாதீங்க, அவங்க வந்து ஊதி பெருசாக்குவாங்க, அவங்க பப்ளிசிட்டி தேடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா பேசுறாங்க. பேசும்போதுதான் நம்ம போறோம். என்னன்னா அது நம்ம அப்ப கேள்விகள் எழுப்புறோம். டிஎஸ்பி உட்காந்து பேசுறாரு இதெல்லாம். அப்ப நம்ம கேள்வி எழுப்புறோம், நீங்க என்னங்க ஒருத்தர் இறந்துருக்கிறாரு, கஸ்டோடியல் டெத் ஆயிருக்குது, என்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணீங்க, மண்டபத்துல வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, இது எப்படி விசாரணை ஆகும், முறையா விசாரணையை தொடங்கிட்டீங்களா, மேஜிஸ்ட்ரேட் எங்க போனாங்க, இதெல்லாம் நம்ம கேள்விகளுக்கு உட்படுத்துறோம். உட்படுத்தும் போது அது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல வந்து பிரச்சனை ஆகுது. ஊர் மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறான். ஏன்னா அதுல அந்த ஊர்ல மூணாவது காவல்துறை கஸ்டோடியல் டெத்துன்னு அந்த மக்கள் சொல்றாங்க. இது மாதிரி மூணாவது சம்பவம்ப்பா, இன்னமும் விட்டா என்ன நடந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
சொல்லி அதனால அவங்களுக்கு எல்லாருமே கோவம், பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. அப்ப இது தாங்க முடியாம போலீஸ் என்ன பண்றாங்கன்னா டிலே பண்றாங்க. எஸ்பி வராரு, கலெக்டர் வராரு, நீங்க விசாரணைக்கு வாங்க, நீங்க மேஜிஸ்ட்ரேட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாரு, நீங்க வாங்க அங்க போவோம்னு கூப்பிடுறாங்க. நம்ம எப்படி, நீங்க ஒரு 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 கொலை நடந்திருக்கு, ஒரு மரணம்னே வச்சுக்குவோம், ஒரு மரணம் நடந்திருக்கு, ஒருத்தன் செத்து போயிட்டா நம்ம புகாரத்துக்கு கொடுத்துருக்குறோம், 174 நீங்க எஃப்ஐஆர் போட்டுருக்கீங்க, மேஜிஸ்ட்ரேட் ஏன் இங்க வரணும், ஸ்பாட்டுக்கு வரணும்ல அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இவங்க என்ன பண்றாங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் கிட்ட இங்க இடமே வந்து சூழலே சரியில்லை, ரொம்ப சென்சிட்டிவா இருக்கு, இங்க வர வேணாம், இருங்க இதெல்லாம் சரி பண்ணிட்டு நாங்க சொல்றோம். எப்ப சொல்ல, அப்ப நம்ம கேள்வி எழுப்புறோம், எப்ப நீங்க சொல்லுவீங்க? இப்ப அப்ப தடயங்களை ஃபுல்லா அழிச்சுட்டே இருக்காங்களே. நீங்க பாத்தீங்கன்னா இவனை கடைசியா இறுதியா ajith kumar வச்சு அடிச்ச இடம் பாத்தீங்கன்னா மடப்புரம் கோவில் HRNC டிபார்ட்மெண்டோட யூஓ ஆபீஸ்க்கு பின்புறம் அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இவனை உள்ள அழைச்சிட்டு போனது, வெளியில தூக்கிட்டு வந்தது எல்லாமே இருந்துச்சு. அதை என்ன பண்ணி இந்த தாமதம் படுத்துனாங்க இல்லையா, இந்த கூட்டத்தை காரணம் காட்டி மேஜிஸ்ட்ரேட் வராம இருந்தாங்களே, இப்ப அதை காரணம் காட்டி லோக்கல்ல இருக்கிறவங்க அங்க இருக்கிற தகவல் இப்ப சொல்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நேற்று காலையில இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள், காவல்துறையை சேர்ந்த நபர்கள் எல்லாம் போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிருக்காங்க. இப்ப எப்படி அது நம்ம நிரூபணம் பண்ண முடியும்? அப்ப இதுக்கு உறுதுணையா ஆளுங்கட்சி போறாங்க. இப்ப இதுதான் பிரச்சனை. இப்ப அங்க வந்து நீங்க காலையிலே முறையா நேற்று காலையில 3 மணி, அதிகாலை 3 மணி வரைக்கும் ஃபைனலைஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர்றோம். நீங்க காலையில 7 மணி 8 மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் வந்திருந்தாருன்னா அவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு எந்தெந்த இடம்னு புகார் விசாரணையை தொடர்ந்து இருந்தாங்கன்னா முதல் இடமா இஓ ஆபீஸ் பின்புறம் போயிருப்போம். இஓ ஆபீஸோட சிசிடிவி ஃபுட்டேஜை சேவ் பண்ணியிருந்திருக்கலாம். அதை பண்ணல இவங்க.
ஓகே.
அப்ப இந்த காலதாமதத்தை நம்ம சொல்லி அதை நம்ம கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கும்போதுதான் வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க, நம்மளையெல்லாம் தள்ளி அடிச்சு தள்ளிட்டு ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள் திமுக கொடி பொருந்திய ஒரு ஸ்கார்பியோ கார்ல அம்மாவையும் பையனையும் வலுக்கட்டாயமா ஏத்துறாங்க. வலுக்கட்டாயம் சொல்ற, அதாவது வலுக்கட்டாயம்ன்றது என்ன சென்ஸ்ல சொல்றேன்னா, புடிச்சு இழுத்து ஏத்தல.
வலுக்கட்டாயமா ஏத்துறாங்க.
அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்கள மூளைச்சலவை செய்யறாங்க. என்ன அந்த ப்ரெஷர்ல இருக்கவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு நான் காசு வாங்கி கொடுத்துறோம், இவங்களை நம்பாதீங்க, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்னா சொல்லுவாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு தண்டனை என்னென்னமோ சொல்றாங்க.
ஓகே. புரியுது.
இது எப்படி, இதை நீங்க ஒரு, நாங்க என்ன சொன்னோம்னா, இதை நீங்க ஊடகங்கள்ல சொல்லுங்க, நீங்க வந்து காவல்துறை உதவி ஒண்ணு வேணாம், மேஜிஸ்ட்ரேட் வர சொல்லுங்கன்னு தான் நம்ம சொன்னோம். நாங்க எல்லாருமே ஒதுங்கி போயிடுறோம், மேஜிஸ்ட்ரேட்டை வர சொல்லுங்க, வந்து அவரு இவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிட்டு போய் பிரேத பரிசோதனை செய்யட்டும், ஆரம்பிக்கட்டும், இது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஆனா இது எதையும் செய்யாம அவங்கள கூட்டிட்டு போய் அந்த கார்ல ஏத்துறாங்க. அப்பதான் நம்ம என்ன பண்றோம், அந்த காரை மறைக்கிறோம். காவல்துறை எஸ்பிட்ட கேட்கிறோம், இது என்னங்க நியாயம்? இது ஒரு விசாரணை, ஒருத்தன் செத்து போயிருக்கிறான், ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நீங்க ஆளுங்கட்சிக்காரவங்க கூட்டிட்டு போவாங்களா? நீங்க காவல்துறை வாகனத்துல கூட்டிட்டு போங்க, அவங்களுக்கு விருப்பம் இருந்தா கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அவங்களோட விருப்பத்தின் அடிப்படையில காவல்துறை வாகனத்துல நாங்க அனுப்பி வச்சோம். அப்போ முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினர் வந்து காவல்துறை ஆட்களாவே மாறிட்டாங்கங்க. இது எந்த வகையில நியாயம்? இது
இல்ல, எப்பயுமே ரெண்டு சொல்லுவாங்க. காவல்துறை வந்து ஆளுங்கட்சி அடியாட்களா செயல்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொல்றத பார்த்தா காவல்துறைக்கு ஆதரவாக ஆளுங்கட்சி செயல்படுதுன்னு சொல்றீங்களே, அப்படி செயல்பட தேவை எங்க இருந்து வந்துச்சு சார்?
நம்ம என்னன்னா, இவங்களுக்கு என்னன்னா சார், ஒரு இந்த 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 நிகழ்வு வெளியில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாத்தான்குளம் எப்படி அஇஅதிமுகவுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு இஷ்யூவா இருந்துச்சோ அது மாதிரி இது ஒரு கஸ்டோடி. இது வரைக்கும் இந்த ஆண்டுல இவர்கள் ஆட்சிக்கு வந்து 30க்கும் மேற்பட்ட காவல்துறை மரணங்கள் நடந்திருக்கதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. எந்த பிரச்சனை வந்து சாத்தான்குளம் அளவுக்கு பெருசாச்சு சொல்லுங்க? ஏன்னா இவங்க இப்பதான் நாங்க ஃபீல்டுல போய் பாக்குறோம், இந்த எல்லா மரணங்களையும் இவங்க எப்படி சரி கட்டினாங்க அப்படின்னு.
எதுவும் ஆகல.
ஆளுங்கட்சிக்காரவங்க போறது, கம்ப்ளைண்ட் மிரட்டுறது, காசை வாங்கி கொடுக்கறது, வேலை போட்டு தரோம்னு சொல்றது, அதோட அவங்க என்ன பண்ணுவாங்க, இழந்தவங்க ஒரு இழப்புல இருக்கிறாங்க, இந்த பிரஷர் வேணாம், ஏற்கனவே நம்ம மரணத்தை சந்திச்சிருக்கோம், ஒருத்தர் இழந்துட்டோம், பீஸ்ஃபுல்லா அதை முடிச்சுட்டு நம்ம இந்த இதுல இருந்து வெளியேறுவோம் அப்படின்னு தானே நினைப்பாங்க.
எஸ், உண்மை, உண்மை,
ஒரு ஆளுங்கட்சிக்காரவங்க என்ன செய்யணும்?
உண்மை.
முதல்ல நீ எதுக்கு தலையிடுற? நாங்களும் தலையிடல, நீயும் தலையிடல. முறையா விசாரணை நடத்துறதை கண்காணிக்கிறதுக்கு தான் நம்ம போயிருக்கோம். அங்க எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் எதுக்கு இருக்கிறோம்? முறையா விசாரணை நடக்குதா? முறையான புகார்கள் வாங்கியிருக்காங்களா? முறையா விசாரணை ஒவ்வொரு படியா நடந்துகிட்டு இருக்கான்றத பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம இருக்கிறோமே ஒழிய, நமக்கு அந்த விஷயத்துல போய் பப்ளிசிட்டி ஆகணும் அப்படின்னு எந்த எதிர்கட்சியும் நம்ம விரும்பல.
ம்.
இவங்க தான் அதை வந்து இப்ப அதை வந்து சென்சிட்டிவ் ஆக்குனது, ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள். நீங்க வந்து எங்க ஊர் பிரச்சனை இல்ல, நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? ஏங்க இது ஒரு பொது பிரச்சனைங்க, இது ஒரு பொது பிரச்சனை.
ஆமா.
ஒரு காவல்துறை மரணம் நடந்திருக்கு. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இப்ப செத்து போயிட்டான், நீங்க காசு வாங்கி இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு கிடைக்கிற தகவல் 6 போலீஸ் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த 6 பேரும் சேர்ந்து 50 லட்ச ரூபா வரைக்கும் கலெக்ட் பண்ணி அதை வந்து திமுக பிரமுகர்கள்ட்ட கொடுத்துருக்கதாவும், அந்த திமுக பிரமுகர்கள் வந்து இன்னும் 2-3 நாள்ல இந்த பிரச்சனை கொஞ்சம் ஓயிற மாதிரி ஊடகங்கள்ல இருந்து போன பின்னாடி அந்த 50 லட்ச ரூபாய் அவங்க கிட்ட கொடுத்த பின்னாடி அவனுக்கு ஒரு வேலை வாங்கி தர்றதாவும் சொல்லதன் விளைவா போஸ்ட் நேத்து மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட புகார் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது இந்த 6 பேரையுமே மென்ஷன் பண்ணி பேரையே மென்ஷன் பண்ணி கொடுக்காம தவிர்த்துட்டதா சொல்லப்படுது. புகார் அந்த பையனோட அம்மாவும் தம்பியுமே அந்த அளவுக்கான அழுத்தத்தை
இல்ல, ஆனா அந்த 6 பேரோட பேரு பேப்பர்ல வந்தாச்சு, 6 பேர் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு.
அந்த அதான் பிரதர், முதல் நம்ம காவல் நிலையத்துல கொடுத்த புகார்ல ஸ்பெஷல் டீம் சொல்றோம், 6 காவலர்கள் வந்தாங்கன்னு சொன்னதன் அடிப்படையில அவங்க 6 பேரையும் நீக்கி பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. அடுத்தது அதுக்கப்புறம் முழு விசாரணை இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. மேஜிஸ்ட்ரேட் தான் இந்த மாதிரியான மரணங்கள்ல வந்து அவருடைய ரிப்போர்ட் தானே மெயின், அதை வச்சுதானே அடுத்து செக்ஷன்ஸ் மாறும்.
ஆமா.
அதுல வந்து இவங்க பேர் கொடுக்கறதா முக்கியமானது. முக்கியமான நிகழ்வே யார் யார் வந்தா யார் மேல சந்தேகம் இருக்கு, என்ன நடந்துச்சுன்றதை அவங்ககிட்ட சொல்லணும். அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் போஸ்ட்மார்டம்ல பிஃபோர் போஸ்ட்மார்டம் அவரோட பாடியை செக் பண்ணி, அதுக்கப்புறம் ஆஃப்டர் போஸ்ட்மார்டம் வந்து எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் பண்ணி விசாரணை நடத்துவார். அவர் ரிப்போர்ட் போடுவாரு. சாட்சிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட லோக்கல்ல போய் சம்மன் போட்டு போடுவாங்க. இதுல முக்கியமா வந்து அந்த அதாங்க இதை நீர்த்து போக செய்யறதுக்கு தான். இது வந்து நாளைக்கு ட்ரையல்லையோ மத்ததுலயோ இவன் வந்து அடிச்சு சாகல, வேற ஒரு காரணத்துல செத்துட்டான்றது கொண்டு போறதுக்கு நீண்ட நாள் ப்ராசஸ்ல அது நடக்கும். அதுக்காக தான் அவங்கள இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க வந்து இதை வீக்கன் பண்ண முடியுமோ இந்த வழக்க, அதை வீக்கன் பண்றாங்க.
ஓகே.
அப்ப இது மாதிரிதான் இந்த இதுக்கு முன்னாடி நடந்த 30 வழக்குகள்லயுமே நடந்திருக்கு. அதனாலதான் எதுவுமே வெளியில வரல, பெரிய இஷ்யூ ஆகல. இப்ப நம்ம என்ன சொல்றோம், இது ஒரு பொது பிரச்சனை. இப்ப நீங்க வந்து காசை கொடுத்து 6 பேர்கிட்ட காசை வாங்கி கொடுத்துட்டீங்க, அப்ப காசை கொடுத்துட்டா எவன் வேணாலும் கொலை பண்ணலாமா? அதே மாதிரி பிரைவேட் பர்சன்ஸ் வந்து கொலை பண்றானே, அதை காசை வாங்கிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோமா? நாட்டுல இருக்கிற எல்லா திருநாட்டு வழக்குகளையுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோமா காசை வாங்கி கொடுத்துட்டு? இது என்னங்க இது? அப்ப அண்ணன் தம்பி 2 பேர் இருந்தா ஒருத்தனை கொலை பண்ணிட்டு காசை கொடுத்து ஒரு வேலையை கொடுத்தா கொலை பண்ணிடலாமா?
இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? இதை வந்து ஆளுங்கட்சி செய்யறாங்க. காவல்துறையோட அத்துமீறல்களுக்கு ஆளுங்கட்சி முழுக்க ஏங்க நீ எனக்கு உண்மையிலேயே ஒரு மனிதனா, ஒரு சக மனிதனா உண்மையிலே அச்சமே வருதுங்க. ஒரு காவல்துறை தப்பு பண்றான், நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கிறோம். ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு மக்கள் பிரதிநிதிகள் வந்து இப்படி ஆளும் அதிகார வர்க்கத்தினுடைய அத்துமீறல்களுக்கு துணை போனா ஒரு சக மனிதன் எப்படிங்க நம்ம வாழ்றது? இந்த நாட்டுல எப்படிங்க வாழ்றது? அச்சம் இல்லாம எப்படிங்க வாழ்றது?
இல்ல, நீங்க வந்து கொலைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அவங்க மேல கொலை வழக்கு போடணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியினரும் தொடர்ச்சியா கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஆனா அந்த பகுதியில திமுக அதை எதிர்த்து ஏதாவது பேசுறாங்களா என்ன?
இது இப்ப நான் சொன்னதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு சொல்லுங்க. இப்ப நம்ம இது கொலையா இல்லையா? ஒருத்தனை விசாரணைன்னு கூட்டிட்டு போற, 10 பவன் செயினுக்கு திருடிட்டான்னு சொல்லி கூட்டிட்டு போற ஸ்டேஷனுக்கு, நீ என்ன பண்ணிருக்கணும்? எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமா இல்லையா? பிரைமா ஃபேசி காக்னிசிபிள் அஃபென்சஸ்க்கு நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க வந்து எஃப்ஐஆர் போட்டு அவனை நீ வந்து ரிமாண்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? பண்ணல, வெளியில விட்டுட்ட. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எஃப்ஐஆர் போடலைன்னு போதே அவன் ஒரு நிரபராதின்னு தானே அர்த்தம். நிரபராதிய எதற்காக ஸ்பெஷல் டீம் வந்து நகையை செக்யூர் பண்ண வெளியில கூட்டிட்டு போகணும்? அவன் நகையை திருடி இருக்கானே வச்சுக்கோங்க. நகையை திருடிட்டான், அந்த நகைய அதுக்கு என்ன தண்டனை? மரண தண்டனையா? அதுக்கு அடிப்பியா நீ? அடிச்சு கொல்லுவியா நீ? கொன்னுட்ட. இது வந்து ப்ராப்பரா சட்டத்துல இப்படி ஒரு செயல்முறையே இல்ல, விதிகளே இல்ல. விதி இல்லாம ஒருத்தன் அடிச்சிருக்கீங்க, அதுல செத்து போயிட்டான், இதுக்கு பேர் கொலையா இல்லையா?
கொலைதான்.
இந்த கொலைய கொலை வழக்கா பதிவு பண்ணுங்க, அவங்க 6 பேரையும் வந்து ரிமாண்ட் பண்ணுங்க. அதுக்கு உறுதுணையா இருந்த இன்ஸ்பெக்டர், எஃப்ஐஆர் போடாம வெளியில விட்ட இன்ஸ்பெக்டர், இந்த தனிப்படையினுடைய இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ, இந்த தனிப்படையினுடைய தலைவர் டிஎஸ்பி, இதன் எஸ்பி வரைக்கும் நீங்க இந்த வழக்குல சேருங்கன்றது எங்களோட கோரிக்கை. சரிங்களா? இந்த கோரிக்கைக்கு எதிராக செயல்படுற திமுக செயல்படுதுன்னா இதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவோம், இதை பெருசாக்க வேணாம்னு நினைச்சா இதுக்கு பேர் என்னங்க? அப்ப கொலை வழக்கா இதை பதிவு பண்ணக்கூடாதுன்றதானே உங்களோட எண்ணம்.
எஸ்,
இப்ப மொத கம்ப்ளைண்ட்ல ஸ்பெஷல் டீம்ல 6 பேர் வந்தாங்கன்னு நீங்க போலீஸ் காவல் நிலையத்துல கொடுத்த புகார்ல அதே அம்மா, அதே தம்பி, அதே வளர்ப்பு தாய் எல்லாருமே என்ன பண்றீங்க, குடுக்குறீங்க. மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஏன் அவங்க சொல்லலப்ப?
உண்மை.
சொல்லணும்ல அதே இத. அது காரணம் என்ன? அப்ப நீங்க எல்லாரும் அவங்கள இன்ஃபுளுயன்ஸ் பண்றீங்க. அப்ப இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி இவர்களை வழக்குல இருந்து இப்ப அந்த 6 காவலர்களும் நேத்து கஸ்டடியில இருந்தாங்க. இன்னைக்கு காலையில கஸ்டடியில இல்ல, வீட்டுக்கு விட்டான்.
ஓ,
அப்ப இப்ப என்ன சொல்ல வரீங்க? அப்போ அவங்க கொலை பண்ணலன்னு சொல்ல வரீங்க. அப்ப திமுக என்ன சொல்ல வருது? இதுல கொலையே நடக்கல, இதுல வந்து கஸ்டோடியல் டெத்தே இல்ல, அவன் செத்து போனது வேற இது. அப்ப எதிர்நிலையில தானே இருக்கான் திமுக.
புரியுது.
ஒரு ஆளும் அரசாங்கம் என்னங்க செய்யணும்?
பாதிக்கப்பட்டவன் பக்கம் தானே நிக்கணும் ஒரு ஆளும் அரசாங்கம்.
பாதிக்கப்பட்டவன் பக்கம் தானே நிக்கணும். நீ உன்னை நம்பி தானே நாங்களே இருக்கோம், எல்லாருமே இன்னைக்கு இருக்கிறோம். இது எந்த வகையில சேர்க்கிறது சொல்லுங்க?
ஓகே, இப்போ இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்குன்னு கேள்விப்படுறோம். நீதிமன்றத்துல அடுத்த நடவடிக்கை என்னவா எடுக்க போறாங்க? இந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், அவரு திரு அஜித்குமாரோட குடும்பத்துக்கு என்ன நீதி கிடைக்க போகுது?
பிரதர், காவல் நிலையத்துக்கு இப்ப நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. போயிருக்குன்னா இன்னைக்கு காலையில நாம் தமிழர் கட்சி, அஇஅதிமுக, பிஜேபி எல்லாருமே உயர்நீதிமன்ற நீதிபதி கிட்ட முறையிட்டு இருக்கிறாங்க. தானா முன் வந்து இந்த வழக்கை நீங்க நீதிமன்றமே விசாரிக்கணும், கண்காணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில நீ இதை சில கேள்விகளையும் நீதிபதி கேட்டு, நீதியரசர் கேட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா நாளைக்கு வழக்கை எடுத்துக்கிறதா சொல்லியிருக்கிறார். இப்ப நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உட்பட்டுச்சுன்னா காவல் நிலைய அந்த இன்ஸ்பெக்டர் எப்படி வெளியில விட்டான்ற கேள்விக்கு பதில் வரணும், கேள்விக்கு உட்படுத்தப்படும். போலீஸ் ஸ்பெஷல் டீம் வந்து எந்த அடிப்படையில நீங்க வந்து அவரை செக்யூர் பண்ணி தேட போகணும்? எஃப்ஐஆரே போடப்படாத ஒருத்தரை நீங்க வந்து சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனது எப்படி? இது எல்லாமே கேள்விக்கு உட்படும். மேஜிஸ்ட்ரேட் என்கொயரியில ஆரம்பிச்சு எல்லாமே கேள்விக்கு உட்படும், கண்காணிக்கப்படும். கண்காணிக்கப்படும் போது நிச்சயமாக இது வந்து ஒரு நீதிமன்றத்தின் கண் பார்வையில, இது மேற்பார்வையில நடக்கும் பட்சத்துல இது உண்மை வெளிப்படும். உண்மை வெளிப்பட்டா டிஎஸ்பி வரைக்கும் இதுல தண்டிக்கப்படுவதற்கு இல்லாட்டி வழக்குல சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல நிச்சயமா வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, இப்போ சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஆறுதல் அளிக்கிறதுன்னு சொல்றாரு முனைவர் திருமாவளவன் சொல்றாரு, ஒரு பேட்டில சொல்றாரு. சிபிஎம் வந்து பாத்தீங்கன்னா காட்டு மாட்டு நடவடிக்கைன்னு சொல்றாங்க. கூட்டணி கட்சிகளுடைய இந்த அணுகுமுறை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இது எனக்கு உண்மையிலேயே நீங்க கேட்டது எனக்கு அச்சமே யாரை நினைச்சு வருதுன்னா இந்த கூட்டணி கட்சிகளை நினைச்சுதாங்க வருது. ஏன்னா நீங்க யாராவது இந்த ஆளும் அரசாங்கத்தை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இங்க திருப்புவனம் பகுதியில் இருக்க கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எல்லா நிர்வாகிகளுக்கும் தெரியும் திமுக கட்சிக்காரவங்க இதுல எவ்வளவு பிளே பண்ணாங்க. ஆனா திமுக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையிலேயோ அவருடைய கண்டனத்திலேயோ பாத்தீங்கன்னா ஆளும் அரசாங்கத்தை குறையே சொல்லல. நீங்க காவல்துறையை மட்டும் குறை சொல்றீங்க. சரி, திருமாவளவன்
இல்ல, காவல்துறையில ஒரு மாவட்டத்துல ஒரு கிராமத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் சிஎம்முக்கும் எப்படிங்க வந்து டேட்டா லிங்க் பண்ண முடியும்? அவர் சொல்லியாங்க பண்றாங்க, நடந்து போச்சு, அவர் நடவடிக்கை எடுக்கலன்னா கேளுங்க தான் சொல்றாங்க.
சரி, நீ சிஎம் போஸ்ட், நீங்க சிஎம் பதவியில இருந்து எடுத்துட்டு டிஜிபி கிட்ட கொடுத்துருங்க, அவரே பாத்துக்கிட்டு நாட்டை.
எதுக்கு அது அப்புறம் ஓட்டு போடுறோம்? நாங்க என்ன, நாங்க ஓட்டு போட்டு எஸ்ஐயும் இங்க இருக்க டிஎஸ்பியும் கான்ஸ்டபிளையும் நாங்களா தேர்ந்தெடுத்தோம்? சம்பளம் நாங்களா போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ உட்காந்து அவங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனை நாங்களா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது என்னங்க இது? சிஎம் தாங்க எல்லாத்துக்கும் பொறுப்பு. கடைக்கோடி மனிதனுக்கு ஒரு பிரச்சனை நடந்தாலும் சிஎம் தாங்க பொறுப்பு. 18 வயசு ஆனா 20 21 வயசு ஆனாதாங்க திருமணம் பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி ஒரு ஏன் அந்த எபிலிட்டி வரணும், அந்த அந்த மெச்சூரிட்டி வரணும். அதுதான் ஒரு ஒரு ஜட்ஜ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு தகுதி இருக்குது. அது மாதிரி சீஃப் மினிஸ்டருக்கு யாரு சும்மா இருக்கிறவனை தூக்கி சீஃப் மினிஸ்டர் ஆக முடியுமா?
முடியாது.
நாட்டுல 6 கோடி பேர் இருக்கானா 6 கோடி பேருக்கும் பிரதிநிதிங்க நீங்க. எவனுக்கு எங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் உங்களுக்கு கீழே இருக்கிற, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, மந்திரின்றது யாரு? முதலமைச்சர் தான் எல்லா துறைகளுக்கும் தலைவர்.
உண்மை.
மற்ற மந்திரிகள்லாம் அந்த துறையை பிரிச்சு தான் கொடுத்திருக்காரு அவரு கண்கா பாத்துக்கிறதுக்கு. யாரு பொறுப்பு? முதலமைச்சர் தான் பொறுப்பு.
எஸ்.
எல்லா மந்திரியும் பொறுப்பு கூட கிடையாது, முதலமைச்சர் தான் பொறுப்பு. அப்ப இந்த நாட்டுல யாரு என்ன ஒரு விஏஓ தப்பு பண்ணாலும், தாசில்தார் தப்பு பண்ணாலும், கலெக்டர் தப்பு பண்ணாலும், ஒரு கான்ஸ்டபிள் தப்பு பண்ணாலும், டிஜிபி தப்பு பண்ணாலும் நீங்க தாங்க பொறுப்பு. உங்களுக்கு கீழே இருக்கிற துறையில தப்பு நடக்கும்போது நீங்க தானே பொறுப்பு. அப்ப நீங்க அவங்கள கண்டிக்காம ஏங்க ஒரு ஒரு அரசாங்கம் நடக்குதுன்னா அந்த அரசாங்கத்தினுடைய தன்மை எங்க இருந்து வரும்? ஒரு ஒரு கட்சியினுடைய கொள்கை என்னவோ அந்த அரசாங்கத்தினுடைய தன்மையா இருக்கும். அந்த தலைவர்களுடைய அறிவு என்னவோ, அந்த தலைவர்களுடைய தன்மை என்னவோ, நேச்சர் என்னவோ, அதன் அடிப்படையில அந்த அரசாங்கம் நடக்கும். நீங்க சொல்றீங்கல்ல பிஜேபிய, இது RSS government தானே சொல்றீங்க. பிஜேபி அரசாங்கத்தை மோடி அரசாங்கம் தானே சொல்றாங்க.
ஆமா.
எதுக்கு சொல்றாங்க? நீங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்களோ, உங்க மனநிலையில என்னவா இருக்குதோ அதுதான் கீழ் வரைக்கும். ஆகா தவறு பண்ணோம்னா இந்த அரசாங்கம் நம்மளை வந்து தண்டிக்கும், இந்த அரசாங்கம் கடுமையான ஒரு தண்டனையை கொடுக்கும் பயம் இருந்தா அவன் அடிப்பானா தூக்கிட்டு கொண்டு போய் வச்சு. எந்த மாவட்டத்திலையும் இல்லைங்க. இந்த சிவகங்கை மாவட்டத்தில் தாங்க இந்த ஸ்பெஷல் டீம் இந்த அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கான். தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துலங்க இந்த இவ்வளவு கொடூரமான ஸ்பெஷல் டீம் இவ்வளவு நடந்துக்கிறான்? வாரத்துல 2, என் ஊர்ல எல்லாம் 2 வாரத்துல 2 பேரை தூக்கிட்டு போறாங்க விசாரணைன்ற பேர்ல. தப்பு பண்றவன் 10 பேர்னா 20 பேர் இவனால பாதிக்கப்படுறான் அந்த போலீசால.
இல்ல ஆனாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா, கூட்டணியிலேயே இருக்கக்கூடியவங்க வந்து நீங்க சொன்னாலுமே கூட காவல்துறையின் செயல் வந்து தவறுதான், கண்டிக்கத்தக்கது.
இதை கண்காணிக்க
ஆனா சஸ்பெண்ட் பண்ணது ஒரு ஆறுதல் அளிக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்காரு தவிர திருமாவளவன் வந்து ஆதரிக்கல.
ஏங்க நான் ஏங்க என்னங்க சஸ்பென்ஷன் இல்லைங்க. சஸ்பென்ஷன் ஒரு தண்டனையே கிடையாதுங்க. சஸ்பென்ஷன் வந்து உன் மேல அலிகேஷன் வந்திருக்கு, அதனால உன்னை இடைநீக்கம் பண்றேன், நாளைக்கு அலிகேஷன் போயிடுச்சு வா வந்து சேர்ந்துக்கன்னு சொல்லுவான். சஸ்பென்ஷன் என்னங்க தண்டனையாங்க? இல்லாட்டி அது முறையாங்க? அது இது இது என்னங்க இது? முதல்ல ஏங்க கொலை வழக்கு செத்து போயிருக்கான்லங்க. செத்தது யாருங்க? கொன்றுக்கான்லங்க. கொண்டவன் மேல வந்து நீங்க என்ன சஸ்பென்ஷன் தான் நடவடிக்கையா? ஐபிசி அதான் சொல்லு, சிஆர்பிசி அதான் சொல்லுதா?
ஏங்க கொன்னுட்டாங்க. சஸ்பென்ஷன் வந்து திருப்தி அளிக்குதுன்னா உங்களுக்கு திருப்தி அளிச்சா நாங்க ஏத்துக்கிறோங்க. ஆமா, அவரை வெளியில விட்டாலும் போதும், அந்த 50 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துட்டாங்க திமுக காரங்க. அவருக்கு நிறைய திருப்தியா இருக்குங்க. அதனால எல்லாரையும் கொல்லட்டுங்க. வீட்டுல 2 பேர் இருக்கவன எல்லாம் ஒருத்தனை கொல்லட்டும். அண்ணன் திரும்ப அண்ணனும் பிசி இது கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்புறம் வைகோ அண்ணன் எல்லாம் சொல்லட்டும், திருப்தி அளிக்குது போதும்னு. அவங்களுக்கு அதெல்லாம் போதுங்க. கொன்னுட்டு கொன்னுட்டு அவனுக்கா வேலை கொடுக்கட்டும், இல்ல 50 லட்ச ரூபா பணம் வசூல் பண்ணி கொடுக்கட்டுங்க. அதானே உங்களுக்கு திருப்தி, அதானே நடக்கணும். எஃப்ஐஆர் போடலன்றே ஒரு போடலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், வழக்கு ஒழுங்கா பதிவு பண்ணலன்றோம். இவங்க இது திருப்தி அளிக்குதுன்னா அப்ப வந்து அவனுக்கு தைரியம் வருதுல்ல. இப்ப ஆளுங்கட்சிக்கு சிஎம்க்கு தைரியம் வரும்ல. காவல்துறை நம்மளுக்கு ஆதரவாகவும் இருக்காங்க. எதிர் நாட்டுல உள்ள எல்லா கட்சிகளும் செயல்படல, ஆதரவாகவும் இருக்கிறாங்க.
ஓகே.
திமுகவின் கூட இருக்கிற எதிர்கட்சிகளே இன்னைக்கு அமைப்பு ரீதியா பலமா இருக்கிறது விசிகா, பாமக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு ரீதியா பலமா இருக்கு. அந்த கட்சிகள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கும் போது காவல்துறைக்கு என்ன வரும்? பாத்துக்கிருவோம் பண்றான். இன்னைக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ இந்த கேஸை மழுங்கடிக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கிறான் போலீஸ். ஆளுங்கட்சி பார்த்துட்டு இருக்கான், இது சேர்ந்து பண்றான். கொடூரமா நடந்துகிட்டு இருக்கு. கடுமையா கண்டிப்பீங்க. இப்படிதான் சொன்னீங்களா நீங்க வந்து இதுல சாத்தான்குளம் பிரச்சனையில இப்படிதான் சொன்னீங்களா? ஆதரவு அளிக்கிறது, ஆதரவா எங்களுக்கு இது போதும், திருப்தி அளிக்குதுன்னு சொன்னீங்களா? கடுமையா எதிர்த்தீங்கல்ல. கட்சி உங்க வேலையை பாரு. உங்களோட வேலை என்னங்க? மக்களுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் கண்டிக்கிறதானங்க உங்க வேலை. அதை செய்ய மாட்டேங்கிறீங்களே. அப்பதானே பயம் வரும். ஆகா, கூட்டணி கட்சிகளே வந்து நம்மளை கண்டிக்கிறான், இது யாருன்னு கண்டுபிடிங்க, இது என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. ஒரு 6 போலீஸை காப்பாத்தி நீங்க உங்க ஆட்சிக்கு நல்ல பேர் கொண்டு வந்து எலெக்ஷன் வர போறதுனால இதுக்கு நாங்க தான் பலிகடாவா? மக்கள், சாதாரண மக்கள் தான் பலிகடாவா? இது முறையற்றது.
ரொம்ப ஒரு முக்கியமான வழக்கை குறித்தும் அந்த விவகாரங்கள் குறித்தும் ரொம்ப எளிமையான முறையில கிரவுண்ட்ல இருந்து தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு கார்த்திக் ராஜா.
நன்றி, நன்றி, நன்றி பிரதர், நன்றி பிரதர்.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.